ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பருப்பில் கீரை போட்டு கடையிறது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கீரை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. பருப்பு இந்த அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. நான் ஒரு டம்ளர் பருப்பு எடுத்துக்கிட்டேன். சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் பருப்பு எடுத்துக்கிட்டேன். ரெண்டாக உடஞ்ச அளவுக்கு வேக வச்சா போதும். இந்த மாதிரி அடுப்பில் வச்சு கீரை கொட்டிடலாம். நான் அரைக்கட்டு கீரை தான் எடுத்துக்கிட்டேன். ஃபுல்லாகவே எடுத்துக்க தேவையில்ல பருப்பில் போகிறது அப்படின்னா. நல்லா கலரி விட்டுட்டு வேக விடுங்க. பருப்பில் நல்லா வேகட்டும். தண்ணி அதே அளவுக்கு தண்ணி போதும். பருப்பில் இருந்த தண்ணியே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வேக விடுங்க. இன்னும் வேகலை, அப்பப்போ கிண்டி விடுங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு ஓரளவுக்கு. நம்ம தாளிச்சிடலாம். ஃபஸ்ட்டு இதில் போட்டு கடையிறதுக்கு தாளிச்சிடலாம். வெங்காயம், வரமிளகாய், தக்காளி ரெண்டு எடுத்துக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். அடுத்து வெங்காயம், வரமிளகாய் அரிஞ்சு வச்சதை போட்டுக்கலாம். நல்லா வணங்கட்டும். நல்லா வணக்கி விடுங்க. பாருங்கள், நல்லா வணங்கிடுச்சு. தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டு நல்லா வணக்கி விடுங்க. அவ்வளோதாங்க, நல்லா வணங்கிடுச்சு. கீரையில் கொட்டிடலாம். கீரையில் கொட்டி நல்லா மத்தில் போட்டு நல்லா கடைங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. கீரை ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.